Aadhav Arjuna மேல இருக்கக்கூடிய இந்த ரைடு உங்களுக்கு எந்த ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவும் தெரியலையா?
ம் இதுல திமுகவினுடைய உள்நோக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல.
bjp க்கு இருக்குன்றீங்க.
bjp க்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்ன உங்களுக்கு இப்போ ஆதவ் அர்ஜுன் வீட்டில் ரைடு பண்ணி அவங்க என்ன சாதிக்க போறாங்க?
அப்படி இல்லை,
இல்ல, பல கருத்துக்கள் இருந்தா ஜனநாயகம். ஆதவ் அர்ஜுனாக்கு ஒரு கருத்து இருக்கு, அந்த கருத்துக்கு நேர் எதிரான கருத்து உங்க எல்லாருக்கும் இருக்கு.
ம் இருக்கும் இல்லையா? இப்போ ஆனா ஆதவ் அர்ஜுனுடைய கோரிக்கையில நியாயம் இருக்குது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான சிறுத்தைகளுக்கு அதுல உடன்பாடு இருக்குங்கிறத கள நிலவரம். நடிகர் விஜய் அறிவிச்ச அந்த அறிவிப்பு பிடிச்சிருந்தது. அவர் அம்பேத்கரையும் பெரியாரை வைத்திருந்ததை நாங்க வரவேற்கிறோம். நீங்க வந்தா நாங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிற அளவுக்கு நீங்க இன்னும் வளரலைங்கிறது முக்கியம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறையோட சோதனை நடக்குது.
ம்
இந்த சோதனைக்கு பின்னாடி அரசியல் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த அரசியலுக்கு பின்னாடி திமுக இருக்கோ அப்படின்ற அந்த கேள்வியும் சில பேர் எழுப்புறாங்க.
அதாவது கடந்த காலங்களில் மோடி ஆட்சிக்கு முன்னால, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு முன்னால அமலாக்கத்துறை, சிபிஐ அந்த மாதிரி நிறுவனங்கள், துறைகள் எல்லாம் வந்து அது வந்து அரசுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு துறைகள். அது தன்னிச்சையாக செயல்படுற, தன்னியல்பாக செயல்படுற, சுதந்திரமாக செயல்படுற நிறுவனங்கள்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்படிதான் அது வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க சொல்படி நடக்கிற துறைகளாக அது மாறி இருக்குங்கிறது சமீப காலங்களில் நிறைய உதாரணங்கள் உண்டு. பாலாஜி இது செந்தில் பாலாஜி அமைச்சருடைய அவர் மேல் பாய்ந்த அமலாக்கத்துறை நடவடிக்கைகள், ஹேமந்த் சோரன் மேல பாய்ந்த நடவடிக்கைகள், இது மாதிரி அமலாக்கத்துறை வந்து அரசியல் ரீதியாக அரசியல் ரீதிக்கு பயன்படுத்துது பாஜக அப்படிங்கிற குற்றச்சாட்டு கடந்த காலங்களில் நிறையா இருந்திருக்கு.
பாஜகவின் கைப்பாவையா இருக்குன்றது கூட நம்ம எல்லாரும் கேட்டு பழகின விமர்சனம் தான்.
அது
ஆனா திமுக சொல்றாங்களே, இவங்க இங்க இருக்காங்க, அமலாக்கத்துறை அங்க இருக்கு,
அமலாக்கத்துறைக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஆனா ஆதவ் அர்ஜுனாவுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இருக்கே அப்படின்னு கேட்கிறாங்களே.
இது ஒட்டுமொத்தமாக இப்படி பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனுடைய சமீபகால நடவடிக்கைகள் அது வந்து விடுதலை சிறுத்தைகளில் வந்து அவர் ஏறக்குறைய ஒரு மூன்று வருடம் அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அவர் விடுதலை சிறுத்தைகளை வந்து தன்னை இணைச்சு கொண்டார். அதுக்கு முன்னால் விடுதலை சிறுத்தைகள் நடவடிக்கைகள், அரசியல் கொள்கைகள் எல்லாத்தையும் படிச்சுட்டு தீர ஆராய்ஞ்சிட்டு மெத்த படித்தவர். அதுக்கு பிறகு அவர் எடுத்துக்கிட்ட கொள்கைக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் கரெக்டாக இருக்கும், சரியாக இருக்குங்கிற வகையில தான் வந்து இணைஞ்சார். இணைஞ்சதுக்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் வந்து முற்றுமுழுதாக ஒரு விடுதலை திரு சிறுத்தையாக தன்னை மாற்றிக்கிட்டு இரண்டு மாநாடுகளை நடத்தி முடிச்சிருக்கோம் நாங்கள் அவருடைய துணையோடு. அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் மத்தியிலையும் ஒரு நல்ல ஒரு முன்னணி பொறுப்பாளர் அப்படிங்கிற பெயரையும் அவர் எடுத்திருக்கார்.
அந்த பேர் மட்டும் எடுத்திருந்தா பரவாயில்ல, திமுக கூட்டணியிலிருந்து விசிகா உடைக்கிறதுக்கு இவர் தான் எல்லா வேலையும் பார்க்குறாரு.
அது அதுதாங்க விடுதலை சிறுத்தைகள் மேல விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்னைக்கு அரசியல் ஒரு மையமா மாறினதுக்கு பிறகு, ஒரு மையப்புள்ளியா மாறினதுக்கு பிறகு திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை நகர்த்திடணும், வெளியே கொண்டு வந்துடணுங்கிறது பல்வேறு உத்திகளை அவங்க கையாளுறாங்க.
ஆதவ் அர்ஜுனாவா நீங்க வெளில சொல்றீங்க?
வெளியே சொல்றேன், வெளியே இருக்கிற சக்திகள், அதாவது இவங்களை விடுதலை சிறுத்தைகளை கழட்டி கொண்டு போய் அதிமுகவில் இணைக்கிறதுக்கோ அல்லது பாஜகவில் நம்ம இணைய முடியாது. ஏன்னா தலைவர் வந்து தெல்ல தெளிவா பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் இடம் வர மாட்டோம்ங்கிறது ஒரு கொள்கை முடிவாக நம்ம எடுத்திருக்கோம்.
பாமக பாஜக இல்லை.
அப்படி பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த மாதிரியான ஒரு நெருக்கடி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் இருக்கலாம். இதுக்கு பின்னால் திமுக இருக்குங்கிறதெல்லாம் இட்டுக்கட்டிய பொய்.
ஏன்னா aadhav arjuna தான் திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை உடைக்க பார்க்குறாரு. அதனால அவரை அச்சுறுத்துவதற்காக, அவருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காக திமுக பாஜக கிட்ட சொல்லி இதை பண்ணிருச்சு அப்படின்னு பேசுறாங்க.
இல்ல, திமுக கிட்ட இருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிக்கிறதுனால ஆதவ அர்ஜுனுக்கு என்ன லாபம் இருக்கு? அப்படி பார்க்கணும்.
ஏதோ லாபம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஒரு லாபமும் கிடையாது. திமுக இருந்தாதான் ஆதவ அர்ஜுனுக்கு லாபம். அத
இல்ல எம்பி பதவி எதிர்பார்த்து வந்தாரு, திமுக தான் திட்டமிட்டே வந்து அவருக்கு எம்பி பதவி கொடுக்காம பண்ணிருச்சு.
இல்ல, அந்த நேரத்துல திமுகவுக்கு இருந்த நெருக்கடி எதிர்பார்த்தெல்லாம் வரல. அந்த நேரத்துல திமுகவுக்கு இருந்த நெருக்கடி இரண்டு சீட்டுகள் தான் கொடுக்க முடியுங்கிற நிலைமை. மூணு சீட்டு நம்ம கேட்டு பார்த்தோம், கிடைத்தால் ஆதவ அர்ஜுன் நிற்கிறதா தான் இருந்ததே ஒழிய, பட் அது ஆதவ அர்ஜுனுக்காக கேட்கப்பட்டதுங்கிறதே வந்து ஊர்ஜிதமான செய்தியா எங்க உயர்மட்ட குழுவில் நாங்க இது பண்ணல. மூணாவது சீட்டு கேட்டோம்.
இல்ல அது மட்டும் காரணம் இல்லை, உதயநிதி stalin ஐ திமுகவினர் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
அவரை மறைமுகமாக கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி சினிமாவிலிருந்து வந்தவங்கெல்லாம் துணை முதலமைச்சர் ஆகலாம், எங்க தலைவருக்கு அந்த தகுதி இல்லையான்னு கேட்டால் அவங்களுக்கு கோபம் வரதுன்னு செய்யும்.
இல்லை, ஒரு சினிமாவிலிருந்து வந்தோன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. சீமான் வந்திருக்காரு, அதான் சீமான் வந்திருக்காரு, இன்னைக்கு vijay katchi ஆரம்பிச்சிட்டாரு, துணை முதலமைச்சராக இருக்காரு.
ஆனால் துணை முதலமைச்சரானது அவர் மட்டும் தானே.
அந்த கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? முப்பது வருட அரசியல் வாழ்க்கை விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேருந்து இந்த அரசியல் களத்தில் இருக்காரு. எண்பத்தி மூணு காலகட்டங்கள்ல இருந்து தமிழக அரசியல்ல எல்லா நடவடிக்கைகளிலும் அவர் தீவிரமா இறங்கி போராடி இருக்காரு.
திருமா ஏன் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்குற கேள்வியில நியாயம் இருக்கு. ஆனா இந்த கூட்டணியில இருந்துகிட்டே உதயநிதி ஏன் நீங்க டெப்டி சிஎம் ஆக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது நியாயம் இருக்கா?
இல்லை, இப்ப எத்தனையோ மாநிலங்கள்ல இரண்டு துணை முதல்வர்கள் இருக்காங்க இல்லையா?
மூணு பேர் நாலு பேர் கூட இருந்தது
மூணு பேர் நாலு பேர் கூட இருக்காங்க. அது முதலமைச்சர் பார்த்து முடிவு பண்றதுதான். அப்படி ஒரு கேள்வியை முன்வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல. அதை உதயநிதியை கேட்கும் போது அவங்களுக்கு கோவம் வருது இல்ல.
இப்ப
அந்த கேள்வியுடைய வெளிப்பாடு தான் இந்த இடி ரைடு.
இல்லை, ஒரு ஒன்னு சொல்லி தான் நம்ம இன்னொன்னு கேட்க முடியும். அவருக்கு கொடுக்கும்போது இவருக்கு தகுதி இல்லையான்னு தான் நம்ம கேட்க முடியும். அப்படிதான் நம்ம ஒரு கம்பேரிசன் தான் அது. சினிமாவிலிருந்து வந்தார், இன்னொன்று பாரம்பரியமும் கட்சியிலேயே அவருடைய உதயநிதியினுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கு. அவர் ஒன்றும் புதுசாக அரசியலுக்கு வரல, அவர் அரசியல் குடும்பத்திலே இருக்காரு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து சார் வந்தாரு.
கலைஞரை கலைஞரை பார்த்து வளர்ந்தவர், stalin ஐ பார்த்து வளர்ந்தவர், தாத்தாவை எல்லாம் பார்த்தோன்னா அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் நடவடிக்கைகளை பார்க்கறதுங்கிறது அரசியலை பின்பற்றுறதா தான் அர்த்தம்.
தாத்தாவா பார்த்திருப்பாரு, அப்பாவா பார்த்திருப்பாரு.
அதற்கு பிறகு சினிமா விட்டு தீவிரமா அரசியலில் குதிச்சுங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ அந்த பின்புலம் இருக்கிற அவர் வந்து துணை முதல்வர் ஆகும்போது உண்மையாலுமே களத்தில் நிற்கிற, மக்களுக்காக நிற்கிற எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் தான் சொன்னாரே ஒழிய திருமாவளவன் அவர் குறிப்பிட்டு சொல்ல, அது எங்கள் தலைவர் ஆகிறதுக்கு தகுதி இல்லையான்னு கேட்கறது ஒரு ஆதங்கம் தான். இது எல்லா சிறுத்தைகளுக்கும் இருக்கிற ஆதங்கத்தை தான் அவர் வெளிப்படுத்தினார்.
இது நீங்க ஆதங்கமா பாக்குறீங்க. ஆனா திமுக வந்து இதை வேற விதமா பார்த்திருக்கு.
ம் அது அவங்க ஸ்ட்ராட்டஜி.
ஏன்னா அது மட்டும் இல்ல, இப்ப திமுக கூட்டணி உறுதியா இருக்கணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. விசிகா தலைவரும் அதை பேசுறாரு. ஆனா இதற்கிடையில ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, விஜய் இருக்கிற மேடையில திருமாவை கொண்டு போய் உட்கார வைக்கிறது, இப்படி அடுத்தடுத்து ஆதவ் அர்ஜுன் பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் அத்தனையுமே திமுக கூட்டணிக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துது.
இது அச்சுறுத்தலாவே நம்ம எடுத்துக்க கூடாது. இது வந்து ஒரு ஜனநாயகமா தான் எடுத்துக்கணும். ஒரு கோரிக்கை வைப்பது என்பது அச்சுறுத்தல் இல்லை, இது ஒரு கோரிக்கை. எல்லா விடுதலை சிறுத்தைகளும் திருமாவளவனை பின்பற்றுகிறவர்கள், அவருடைய தம்பிமார்கள் வந்து அவரை முதல்வராக உட்கார்ந்து ஆசைப்படுறது ஒரு ஆசை. அது ஏன் குறைந்தபட்சம் சொன்ன துணை முதல்வர் ஆகக்கூடாதா? அதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பே இல்லாத பட்சத்தில் நமக்கு அதை ஆசைப்படுறதுல அர்த்தம் இல்லை. ஆனா வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் ஒரு சிறுத்தையா நான் வந்து என் தலைவனை வந்து ஒரு துணை முதல்வராக பார்க்க ஆசைப்படக்கூடாதுங்கிறது ஜனநாயகமே இல்லையே. அது ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை பரிசீலிக்கலாம். இது அச்சுறுத்தல் இல்லை.
ஓகே, அப்ப ஆதவ் அர்ஜுனா மேல இருக்கக்கூடிய இந்த ரைடு உங்களுக்கு எந்த ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவும் தெரியலையா?
ம் இதுல திமுகவினுடைய உள்நோக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல.
bjp க்கு இருக்குன்றீங்க.
bjp க்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்ன உங்களுக்கு இப்ப ஆதவ் அர்ஜுன் வீட்டுல ரைடு பண்ணி அவங்க என்ன சாதிக்க போறாங்க?
அப்படி இல்லை, திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிச்சு எடுக்கிறதுக்கு பல்வேறு உத்திகள் இருக்கு. இது வந்து திமுக செஞ்சது, பாஜக செஞ்சது அப்படின்னு நம்ம அலசி பார்க்கும்போது திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியே வரணும்னு திமுகவும் சொல்லல, தலைவரும் சொல்லல. ஆனா அப்படி ஒரு ஆசை பாஜகவுக்கு இருக்கு. பாஜக அந்த ரோல் பண்ணும். அதுக்காக தான் இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளா தான் இது பார்க்க முடியுது.
சரி, இப்ப இதுல ஆதவ் அர்ஜுன் வீட்டுல ரைடு பண்ணா அவர் என்ன பண்ணுவாரு? நாளைக்கே வந்து அவரு கட்சியில இருந்து வெளியேறி போய் பாஜகல சேர போறாரா?
இது ஒரு அச்சுறுத்தல் தானே.
இல்ல என்ன பண்ணுவாரு?
இது ஒரு அச்சுறுத்தல் தானே, விடுதலை சிறுத்தைகளுக்கு அச்சுறுத்தல் தானே இது.
யாருக்கு? இல்ல, ஏ நீண்ட காலமா பாஜக எதிர்ப்பு நீங்க உறுதியா இருக்கீங்க.
ம்
பல தலைவர்கள் உங்க இயக்கத்துல இருக்காங்க. அத்தனை பேரை விட்டுட்டு அவங்க ஏன் ஆதவ் அர்ஜுனாவை போய் டச் பண்றாங்க?
இல்ல, ஒரே கோரிக்கையை எல்லாரும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு முகமா இருக்கணும். இப்ப தலைவர் பேசுறாரு அப்படின்னா ஒரு முகம் ஒரு முகமா இருக்கும். எங்களுடைய எங்களுடைய கொள்கைகளை அல்லது எங்களுடைய கோரிக்கைகளை ஒரு முகமா பேசுறது. ஆதவ் அர்ஜுன் வந்து அவர் முகமா அது அவர் பேசுறாரு. அவர் பேசுறதுல எங்களுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கிறதுனாலதான் நாங்க எதிர்ப்பே தெரிவிக்கல. இல்லைன்னா ஆதவ் அர்ஜுன் பேசுறதுக்கு நாங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஆனா மாற்று கருத்துக்களை சொன்னீங்களே, பாலாஜி ஒரு மாதிரி பேசினாரு, வன்னியரசு ஒரு மாதிரி பேசினாரு, சிந்தனை செல்வன் ஒரு மாதிரி பேசினாரு, ரவிக்குமார் ஒரு மாதிரி பேசுறாரு.
மாற்று கருத்து எல்லாத்துக்கும் இருக்கு. இது இதுதான் ஜனநாயகம்.
இவங்க எல்லாருமே ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக பேசினாங்க.
இல்ல, இதுதான் ஜனநாயகம். யார் வேணாலும் கோரிக்கை வைக்கலாம், யார் வேணாலும் விமர்சனங்கள் செய்யலாம். ஆனா முடிவு என்பது தலைவர் எடுக்கிறது.
இல்ல, பல கருத்துக்கள் இருந்தா ஜனநாயகம். ஆதவ் அர்ஜுனாக்கு ஒரு கருத்து இருக்கு, அந்த கருத்துக்கு நேர் எதிரான கருத்து உங்க எல்லாருக்கும் இருக்கு.
ம் இருக்கும் இல்லையா? இப்போ ஏன் இந்த சலசலப்பு தேவையில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனுடைய கோரிக்கையில நியாயம் இருக்குது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான சிறுத்தைகளுக்கு அதுல உடன்பாடு இருக்குங்கிறத கள நிலவரம். விமர்சனங்கள் இருக்கலாம். ஆதவ் அர்ஜுன் பேசுனது தவறா சரியா அப்படிங்கிற விமர்சனங்களை நானே பண்ணலாம், ரவிக்குமார் சார் பண்ணலாம், சிந்தனை செல்வன் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். இப்ப திமுக கூட இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுன் முடிவு பண்றது இல்லை, அல்லது சிந்தனை செல்வன் முடிவு பண்றது இல்லை, ரவிக்குமார் முடிவு பண்றது இல்லை, எஸ் எஸ் பாலாஜி முடிவு பண்றது இல்லை. இந்த கட்சிக்குன்னு ஒரு உயர்நிலை கூட்டம் இருக்கு. அந்த உயர்நிலை கூட்டத்துல கலந்தாலோசித்து அதற்கு பிறகு ஒரு ஜனநாயக முடிவு எடுக்கிறத கடந்த கால நடைமுறைகளாக இருந்துகிட்டு இருக்கு. தன்னிச்சையா தலைவர் எந்த காலத்திலும் எந்த முடிவையும் எடுத்ததில்லை.
இப்ப விஜய் கலந்துக்க போற அந்த புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாரா? அவங்க தலைவர் முடிவு எடுத்துட்டாரா?
அது இன்னும் யூகமா தான் இருக்கு, இன்னும் யூகமா தான் இருக்கு. அந்த ஆறாம் தேதி ஃபங்க்ஷன்ல ஒவ்வொரு ஒருத்தர் கருத்துக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சரியான சந்தர்ப்பத்தில் அதை நான் சொல்லுவேன் தலைவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, தலைவர் அதை வந்து அந்த அதை எப்படி பார்க்கிறாருன்னு சொன்னா, இவர் அம்பேத்கர் பற்றிய ஒரு நூல் வெளியீடு, அந்த நூல் வெளியீட்டுல விஜய் வந்து கலந்துக்கிறதுனாலயோ அல்லது திருமாவளவன் கலந்துக்கிறதுனாலயோ அல்லது விஜயும் திருமாவளவனும் கலந்துக்கிற மேடையில stalin கலந்துக்கிறதுனாலயோ எந்த அரசியல் தலைகீழ் மாற்றமெல்லாம் நிகழ்ந்துராது.
அதே புக் ரிலீஸ்ல அன்புமணி ராமதாஸ் கலந்துக்கிட்டா அப்பவும் கலந்துப்பீங்களா?
தாராளமா தாராளமா கலந்துக்கலாம், தாராளமா. அது அது என்ன உளவியல், அது வேறு. அதைத்தான் தலைவர் கேட்கிறாரு. மாற்று கருத்துடையவர்கள் அம்பேத்கர் என்பால், இப்போ ராமதாஸ் ஐயாவுக்கோ அன்புமணி ஐயாவுக்கோ வந்து அம்பேத்கரை பிடித்திருந்தா அவங்க வந்து கலந்துக்கலாம், அழைச்சிருந்தா வந்து கலந்துக்கலாம். ஒரு திருமணத்துல எல்லாரும் கலந்துக்கிறோம் இல்லையா,
நீங்க கலந்துப்பீங்களான்னு கேட்கிறேன். அவங்க இருக்கிற மேடையில நீங்களும் இருப்பீங்களான்னு கேட்கிறேன்.
தாராளமா இருக்கலாம். இது வேறு, அது வேறு அரசியல்.
இல்ல, மது ஒழிப்பு மாநாடுன்னு வரும்போது பாமகவுக்கோ bjp க்கோ நீங்க அழைப்பு கொடுக்கல. அப்போ நீங்க அதுக்கு வேற ஒரு லாஜிக் சொன்னீங்க.
ம் ம் இல்ல, இப்ப மது ஒழிப்பு மாநாடுங்கும் போது நாங்க வந்து அவங்க வந்து கலந்துக்க கூடாதுன்னு சொல்ல, யார் வேணாலும் கலந்துக்கலாம்னு தான் சொன்னோம்.
இப்ப இதுக்கு வேற லாஜிக் சொல்றீங்க.
பாஜக பாமக கலந்து கூடாதுன்னு சொல்ல, கூட்டணி வேண்டாம்னு தான் சொன்னமே ஒழிய மதுவிலக்கு கொள்கையில அவங்க வேண்டாம், அவங்களோட எங்களுக்கு உடன்பாடு உண்டு இல்லையா, அவங்களும் வந்து கலந்துருக்கலாம். இது யாருக்கும் நம்ம அழைப்பெல்லாம் கொடுக்கல, அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கல, பொதுவான ஒரு அழைப்பு. மது வேண்டாம் என்று சொல்பவர்கள் வந்து தாராளமா கலந்துக்கலாம்னு தான் சொன்னமே ஒழிய இதிலும் பாஜக பாமக கலந்து கூடாதுன்னு ஒரு இடத்துலயும் நம்ம சொல்லல.
அதே நேரத்துல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத விஜய் வந்து அறிவிச்சிருக்காரு. நம்ம ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா நம்மளோட வரவங்களுக்கு நம்ம ஆட்சியில பங்கு தரணும் அப்படின்னு.
ம்
அவர் அறிவிச்ச சில மணி நேரங்கள்ல, மாநாடு முடிஞ்ச சில மணி நேரங்கள்ல ஆதவ் அர்ஜுனா அதை வரவேற்று ஒரு பதிவு போடுறாரு.
ம்
ஆனா உங்க தலைவர் அதுக்கு எதிராக இது சரியில்லை, இது ஒரு ஷூட்டிங் நடந்தது, அவசர கதியில சொல்றாரு, இது ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்குறாரு, பண்டிகை கால தள்ளுபடி மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு.
ம் ஓகே. இப்போ ஆதவ் அர்ஜுன விஜய் வந்து மாநாடு நடத்துறாரு, ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினாரு, அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதுல வந்து மதசார்பற்றவன் அப்படிங்கிறத வெளிப்படுத்தினாரு. இன்னொன்னு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிறத தன்னுடைய கொள்கை முடிவா சொல்றாரு. அந்த கொள்கை முடிவு சொன்ன உடனே இந்த கொள்கை அவர் அறிவித்த அந்த கொள்கை நாங்க முப்பது வருஷமா சொல்லிட்டு இருக்கிற கொள்கை, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு.
அப்ப நீங்க பாராட்டி இருக்கணுமா இல்லையா?
இல்ல, அதான் சொல்றேன், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. இது மையமா நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு திருமாவளவன் சொல்றதே சொல்றத கூட்டணியில் இருக்கிற எந்த தலைவர்களாவது திருமாவளவன் சொன்னது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
சரின்னு சொல்லலையே.
சரின்னு சொல்ல, தவறுன்னு சொல்ல. மௌனம் எதுக்கு சம்மதம்? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. அதுதானே சொல்ல இல்ல.
இப்ப இருபத்தாறுல கொடுத்துருவாங்கன்னு நம்புறீங்க?
இப்ப மனிதநேய மக்கள் கட்சியோ அல்லது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற மற்ற கட்சிகளோ திருமாவளவன் கேட்பது தவறு அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கணும். யாரும் சொல்லல, சரின்னு சொல்லல. அப்புறம் அவங்களுக்கே அதுல சம்மதம் இருக்கிறதுனாலதான் எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னும் சொல்ல போனா அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கூட திருமாவளவன் சொல்றது சரியில்லை, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்பது தவறுன்னு அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் சொல்லியிருக்கா? சொல்லல. அப்ப எல்லாருக்கும் அதில் உடன்பாடு இருக்கு. எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கிற ஒன்னதான் திருமாவளவன் சொல்றாரு. இங்க யாரு பூனைக்கு மணி கட்டுறதுதான் திருமாவளவன் கட்டிட்டாரு.
இல்ல அதான் விஜய் அதை பேசும்போது aadhav arjuna வெளிப்படையா வரவேற்கிறாரு, திருமா அப்படி வரவேற்கலையே.
இல்ல, அந்த ஒரு கொள்கைக்காக வந்து நம்ம வந்து எடுத்தெடுப்பில் நம்ம ஆதரிச்சிட முடியாது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு எப்ப சொல்ல முடியும்? இது வரைக்கும் நம்ம ஒரு ஐம்பது எம்எல்ஏ வச்சிருந்து, ஒரு அறுபது எம்எல்ஏ வச்சிருந்து, ஒரு நூறு எம்எல்ஏ அல்லது நூ ஒரு நாலஞ்சு தேர்தல்களை சந்திச்சதுக்கு பிறகு அது சொல்லி இருந்தால் அது வரவேற்கத்தக்கது.
இல்ல கட்சி தொடங்குனதுல இருந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அங்கீகாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரம் அப்படிங்கிற இலக்கோட பயணிக்கிறீங்க.
ஆமா ஆமா.
அப்ப நீங்க வந்து இத்தனை எம்எல்ஏ இத்தனை எம்பியை வச்சுதான் பண்ணணும்னு சொல்லலையே. இது உங்களுடைய பார்வை, உங்களுடைய இலக்கு.
இல்ல, நாங்க அங்கீகாரம் நாங்க அங்கீகாரம் வாங்குறதுக்கு இருபத்தெட்டு வருஷம் ஆயிருக்கு. இனிமேல் தான் அதிகாரத்தை நோக்கிய பயணம். இப்போ நடிகர் விஜய் அறிவிச்ச அந்த அறிவிப்பு பிடிச்சிருந்தது. அவர் அம்பேத்கரையும் பெரியாரை வைத்திருந்ததை நாங்க வரவேற்கிறோம் இல்லைங்களா? எல்லாத்தையும் நம்ம வரவேற்கிறதா அர்த்தம் இல்லை. அவர் எடுத்துக்கிட்ட சில கொள்கைகள் எங்களுக்கு உடன்பாடா இருக்கு, அது ஒண்ணு முரண்பாடா இல்லை. ஆனா பாஜக என்பது முரண்பாடு, பாமக என்பது முரண்பாடு. அப்ப விஜய் சொல்லுகிற சில கொள்கைகள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்குன்னு தான் சொல்றோம், வரவேற்கிறேன்னு தான் சொல்றோம். ஆனா நீங்க வந்தா நாங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிற அளவுக்கு நீங்க இன்னும் வளரலைங்கிறது முக்கியம். உங்களுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு இன்னும் வருடங்கள் ஆகும்.
நாங்க சீனியரு, நீ ஜூனியர், நீ என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்களா?
அப்படி இல்லை, இங்க சீனியர் ஜூனியருங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல வராது. இப்ப விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்திருக்காரு, எத்தனையோ பேர் மாநாடு நடத்திருக்காங்க. மற்றவங்க மாநாடு நடத்துறதுக்கும் விஜய் மாநாடு நடத்துறதுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. ஏன்னா அவர் வந்து திரையுலகத்திலிருந்து வந்தவர், விளம்பர வெளிச்சத்திலிருந்து வந்தவர், பல்லாயிரம் கோடிகளை உதறிட்டு வந்தவர் அப்படிங்கிற ஒரு பார்வை தமிழக மக்களுக்கு இருக்கு. அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அன்றைக்கு மேடையில் பேசக்கூடிய அந்த கருத்துக்களை எந்த அளவுக்கு அந்த தொண்டர்கள் உள்வாங்கினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு கடந்த வாரம் ஒரு டிபேட்ல தாவேக்காவினுடைய ஒரு ஒரு ஏதோ ஒரு பொறுப்பாளர் உட்கார்ந்து பேசுறாரு. மிக சாதாரணமான ஒரு கேள்வி தான் நெறியாளர் கேட்கிறாரு. அதை நான் தளபதியை கேட்டுதான் சொல்லணும்னு சொல்றாரு. ஸோ அவங்க இன்னும் அரசியல் படுதலே இன்னும் ஆரம்பிக்கல. அவங்க இப்பதான் ஒரு அமைப்பா மாறிக்கிட்டு இருக்காங்க. இனி அவங்களை அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்துறதுக்கு பிறகு தமிழக அரசியல் களம் அவங்களுக்கு தெரியணும். அதற்கு பிறகு ஒரு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன்னு அவர் சொல்லி இருந்தால் இன்னும் வரவேற்றிருக்கலாம். ஆனால் அடிப்படை கொள்கையா இருப்பதை நம்ம வரவேற்கிறோம். அதுல நம்ம வரவேற்க மாட்டோம்லாம் சொல்ல முடியாது.
இப்போ ஒரே மேடையில ஒருவேளை ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அது அரசியல் களத்துல ஒரு மாற்றத்துக்கான துவக்கமா இருக்குமா?
ம் ம் அப்படி மாற்றத்துக்கான துவக்கம் இல்லை. அம்பேத்கரை இன்னும் வீரியமாக தமிழகத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு புள்ளியா அது மாறும்.
ஏன்னா இன்றைக்கு இருக்கிற அரசியல், இன்னைக்கு சனாதனம் ஜனநாயகம்னு இருக்கிற இந்த அரசியல் போக்குல மிக முக்கியமா தேவைப்படுகிறது அம்பேத்கருடைய நூல்கள், அவருடைய கொள்கைகள். அம்பேத்கரையும் பெரியாரையும் நாம் எவ்வளவு வேகமா கொண்டு போய் சேர்க்கிறோமோ அவ்வளவு வேகமா இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். அதுக்கு ஒரு புள்ளியா தான் அது மாறும். இன்னும் சொல்லப்போனா அம்பேத்கர் நூல்கள் வெளியிடுவதன் மூலியமா விஜயை நம்பி வருகிற அவருடைய தொண்டர்கள் அம்பேத்கரை படிப்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கு.
விஜய் வரும்போது நீங்க மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவா பேசிட்டு இருந்தீங்க விஜயை பத்தி.
ம் ம்
அவருடைய வருகைக்கு பிறகு, மாநாட்டுக்கு பிறகு உங்களுடைய பேச்சு, உங்களுடைய ஸ்டாண்ட் எல்லாம் மாறுது.
இல்ல, விஜய்
நம்மளுடைய வாக்குகளை தான் விஜய் குறி வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா?
விஜய் அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறோம் தான் நம்ம முதல் சொன்னோம். இப்ப இல்ல, கடந்த காலங்கள்லயே எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம்.
ஆனா மாநாட்டுக்கு அப்புறமா ரொம்ப காட்டமான ஒரு அறிக்கை கொடுத்தது உங்களுடைய தலைவர் தான்.
இல்ல, அவருடைய பேச்சு என்னன்னா, இது விடுதலை சிறுத்தைகள் இருந்து அங்க போயிருவாங்கன்னோ, அது அதுக்கெல்லாம் முகாந்திரமே இல்லை. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை இவங்க வந்து நான் அதாவது எங்களை பொறுத்தவரை நாங்க எம்பி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிறது அப்படி ஊட்டி எங்களை வளர்க்கல. எங்களுக்கு தெரியும், we know our limits. எங்களுக்கு எத்தனை சீட் ஒதுக்கப்படும் எங்களுக்கு தெரியும், முன்ன பின்ன இருக்கும். அப்ப விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ஒரு ஏறக்குறைய ஒரு அறுபது எழுபது லட்சம் எண்பது லட்சம் தொண்டர்களுக்கும் பதவி கிடைக்குங்கிறதுக்காக வரல. எங்களுடைய நோக்கம் வேறு. அதிகாரம்ங்கிறது அல்லது அரசு அதிகாரம்ங்கிறது வந்து போற ஒண்ணுதானே இல்லையா. நான் எங்களுடைய புரட்சியினுடைய தன்மையே வேறு. நாங்க வந்து சாதி ஒழிப்பு களம் அப்படிங்கிறது இன்னும் நீண்ட தூர பயணம். அது அந்த நீண்ட தூர பயணத்துல அதிகாரம்னு ஒண்ணு தேவைப்படுது. அதிகாரம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேகமா செயல்பட முடியுங்கிறது தான் அதிகாரத்துக்கு நாங்க கொடுத்திருக்கிற பொசிஷனை ஒழிய அதிகாரம்தான் அப்படிங்கிறது எங்களுக்கு கிடையாது.
இப்ப நீங்க அம்பேத்கரியம் இவ்வளவு தீவிரமா பேசுறீங்க, ஜாதி ஒழிப்பு தான் பேசுறீங்க.
ம்
குறைந்தபட்சம் அம்பேத்கர் அம்பேத்கருடைய கட்ட விட்ட இன்னைக்கு நீங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க மாநாட்டிலேயோ பொதுக்கூட்டத்திலேயோ வைப்பாங்களா?
வைக்கணுங்கிறதான் கோரிக்கை, வைக்கணுங்கிறதான் கோரிக்கை. இன்னைக்கு விஜய் வந்து அம்பேத்கர் கட்டவுட்டை வச்சு நம்ம பாராட்டுறோம் இல்லையா, பெரியார் கட்டவுட்டை வச்சு நம்ம பாராட்டுறோம் இல்லையா. இன்னைக்கும் அம்பேத்கர் கட்டவுட்டை யார் வைத்தாலும் சரி, ஏன்னா அம்பேத்கர் அம்பேத்கருக்கு நாங்க தான் குத்தகைதாரர்கள்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் அம்பேத்கரை படிக்கலாம், யார் வேணாலும் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கலாம். ஏன்னா உயர்த்தி பிடிக்க வேண்டிய ஒரு மனிதரை உயர்த்தி பிடிக்கிறதுல ஒண்ணும் தப்பு இருக்கு. நம்ம இன்னும் சாவர்கரை உயர்த்தி பிடிக்கலையே. சாவர்கரை உயர்த்தி பிடிக்கும் போது நம்ம விமர்சனம் செய்யறோம். ஆனா அம்பேத்கரையும் பெரியாரையும் உயர்த்தி பிடிக்கும் போது வரவேற்கிறோம். அது யார் செய்தாலும் வரவேற்கிறோம்.
இல்ல உங்களுக்கு ஒருவேளை விஜயை ஆதரிப்பதிலேயோ அல்லது விஜய் பேசுறது சரின்னு சொல்றதுலயோ தயக்கம் இருக்கா?
தயக்கம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. ம்
ஏன்னா அவருடைய கொள்கை எதிரி சித்தாந்த, அவருடைய கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லும்போது திமுக பாஜகவை தன்னுடைய எதிரியா பொசிஷன் பண்றாரு.
ம்
அவர் இப்படி பேசும்போது நம்ம விஜய் பக்கம் போனா திமுக ஏதாவது நினைச்சுக்குமோ?
இல்ல, அவருடைய அரசியல் என்பது ஆளுகிற கட்சியை, ஒரு கட்சி புதுசா தொடங்குறாங்க அப்படின்னா ஆளுகிற கட்சியை விமர்சனம் செய்வது என்பது இயல்பான ஒண்ணுதான்.
ஆனா பாஜகவை அவர் எதிர்ப்பது என்பது அப்படியே அந்த பார்வையில பார்த்தாலும் மையத்துல ஒன்றியத்தில் ஆண்டுட்டு இருக்கிறவங்க பாஜக, மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கிறவங்க திமுக, அந்த ரெண்டையும் தான் அவர் எதிர்க்கிறார். அப்ப ஒரு புதிதாக முளைக்கும் ஒரு கட்சி யாரை எதிர்க்கணும்னு ஒன்று இருக்கு. அந்த யாரை எதிர்ப்பாங்க? ஆளுகிறவர்களை தான் எதிர்க்க முடியும். அந்த நோக்கத்துல அவர் எதிர்த்திருந்தால் அதுவும் எதிர்ப்பு தான். ஆனால் கொள்கை ரீதியா பார்க்கும்போது மதச்சார்பற்றங்கிறத அவர் மையப்படுத்துறது மூலியமா மதச்சார்புள்ள பாஜகவை அவர் தீவிரமா எதிர்க்கிறாங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. திமுகவை ஏன் எதிர்க்கிறாருன்னா நிர்வாகத்தை தான் எதிர்க்கிறாரு, திராவிடத்தை அவர் எதிர்க்கல. திராவிடமும் தமிழ் தேசியமும் வேணுங்கிறாரு, இரண்டு கண்கள்ங்கிறாரு. திமுக எதிர்ப்பு என்பது வேறு, திராவிட எதிர்ப்பு என்பது வேறு. இதுதான் மையம். அவர் திராவிடத்தை எதிர்க்கல, திமுகவை எதிர்க்கிறார்.
உங்களுடைய தலைவரின் அறிக்கையை கேட்க, அதாவது மாநாடு குறித்து ஒரு அறிக்கையை திருமா அவர்கள் கொடுக்கிறாரு.
ம் ம்
அந்த அறிக்கை அவருடைய அறிக்கை இல்ல, திமுகவின் குரலாக இவர் ஒலித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க.
ஏறக்குறைய முப்பது வருட அரசியல். இது சொல்லும்போது எனக்கு ஒரு நகைச்சுவையாக தான் தோணுது. அதாவது ராகுல் காந்தி தன்னுடைய பாத யாத்திரையினுடைய முடிவை வந்து காஷ்மீர்ல முடிக்கிறாரு. முடிக்கும் போது சவுத்துல இருந்து ஒரு தலைவர் வந்து பேசினா நல்லா இருக்கும்னு சொல்லும்போது ராகுல் காந்தியினுடைய வாயிலிருந்து வந்தது திருமாவளவன். ஒரு அகில இந்திய தலைவர், ஒரு அகில இந்திய கட்சி, ஒரு பாரம்பரிய கட்சி தன்னுடைய பாத யாத்திரையை முடிக்கும் போது இங்க திருமாவளவன் பேசினா நல்லா இருக்கும்னு சொல்லி டெல்லியிலிருந்து அழைப்பு வர்ற அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் உள்ள ஒரு தலைவர் இன்னொருவருடைய அறிக்கையை எழுதணும்னு பேசணும்னு அவசியமே இருக்காது. சுய சிந்தனை உள்ளவர், எத்தனையோ நூல்கள் எழுதியிருக்கார், அரசியல் படுத்தல் நூல்கள் எழுதியிருக்கார். இன்னைக்கு நான் விழி உயர்த்தி பெருமையா சொல்ல முடியும், இன்னைக்கும் மேடையில் வந்து மூணு மணி நேரம் அவர் பேசினாருன்னா எந்த கோடும் இல்லாம பேசுவார். இவர் இப்படி சொன்னார் அப்படின்னு அவருடைய எந்த உரையிலுமே இருக்காது. அந்த அளவுக்கு அரசியல் பக்குவம் உண்டு. அவர் இன்னொருத்தருடைய குரலா பேசணுங்கிற அவசியம் என்னைக்குமே இருந்ததில்லை, இனி இருக்க போறதில்லை. அதே மாதிரி இன்னொன்னு, விஜய் மாநாட்டை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நான் சொல்றேன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்குமா, அணிகள் மாறுமா? இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, மாறலாம், மாறாமலும் இருக்கலாம். ஆனா இன்றைய தேதியை பொறுத்தவரை அல்லது இப்ப நடக்கிற நிகழ்வுகளை பொறுத்தவரை திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியே போக வேண்டிய நிர்பந்தமோ அவசியமோ எழல எழல. அந்த எழுந்திருந்தால் அந்த கோரிக்கையில நம்ம வந்து பரிசீலிக்கலாம். அப்படி ஒரு நிகழ்வு இது வரைக்கும் நடக்கலை. ஸோ வெளியே போக வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நாங்கள் நம்புறோம். உடனே விஜய் ஆரம்பிச்சுன்னா தமிழக அரசியல் தலைகீழா மாறிடுங்கிற அளவுக்கு இங்க ஒன்றும் அரசியல் கெட்டு போகவும் இல்லை. அதிமுக ஆட்சி நடந்திருக்கு.
இல்ல, அங்க வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா தானே அந்த கேள்வி வருது. ஒரு பணம் கொடுக்காம இன்னைக்கு பிரியாணி, சரக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீ கூட்டி காமிக்கிறாரு.
மாநாடுங்கும் போது கூட்டங்கள் இல்லை, அது கொடுக்குறாங்க கொடுக்கலங்கிறத விட கொடுத்ததா கூட நாலஞ்சு கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்தோம். அது நம்ம இது இல்லை. கொடுக்குற கூட்டங்கள் எல்லாருமே நல்லவனா வருவான்னு சொல்ல முடியாது. கூடுகிற கூட்டங்கள் எப்பவுமே அது வந்து கூட்டத்தை வைத்து நம்ம மதிப்பிடவே முடியாது. ஏன்னா கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பாக சேலத்தில் ஏதோ ஒரு ஜுவல்லரி ஷாப்பை சகோதரி நடிகை நயன்தாரா திறக்க போனாங்க.
இல்ல அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இல்லை, ஒரு அறுபதாயிரம் பேர் கூடினாங்க அங்கே.
இல்ல அதான் அதுக்கும் இதற்குமான வித்தியாசம் இருக்கு.
அதான் சொல்கிறேன். அப்போ கூடுகிற கூட்டமெல்லாம் வாக்கா மாறுற அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு அரசியல் பண்ணுறாங்க, போராட்ட களங்களில் எப்படி நிற்கிறாங்க, மக்கள் பிரச்சனையில் எப்படி நிற்கிறாங்க, இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்நேரமும் அந்த தலைவர்களுக்கு இருக்கிற நெருக்கடியை விஜய் தாங்கிக்கிற அளவு தன்னை பக்குவப்படுத்தியிருக்காரா? இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விகள் அரசியல் என்பது. ஏன்னா இன் நேற்று வரை அவர் இருந்தது சினிமா, ஒரு சொஃபாஸ்டிகேட்டட் லைஃப். காலமிக்க விடுறதுக்கு, மேக்கப் போடுறதுக்கு, கேரவன், ஏசி, இது வந்து ஒரு அது ஒரு சொஃபாஸ்டிகேட்டட் லைஃப். ஆனால் அரசியல் களம்ங்கிறது வேறு வேறு மாதிரியான களம். உதாரணத்துக்கு தலைவரே வந்து திண்டிவனம் போயிட்டு வந்துடலான்பாரு. சாயந்தரம் அஞ்சரை மணி கிளம்புவார். திண்டிவனம் ஒரு ரெண்டு மணி நேரம் போகலாம் இல்லையா? ரெண்டு மணி நேரத்தில் போகலாம். ஒரு கொடி ஏற்றுனா அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் வந்துடலாம். அதிகபட்சம் அஞ்சு மணி நேரம் தான் திண்டிவனம் போயிட்டு வர்றதுக்கு. ஆனால் காலையில் தான் வருவார், காலையில் தான் வருவார். திட்டமிடவே முடியாது. என்னன்னா அங்கே கொடியேற்றுறதுக்கான ஒரு நிகழ்வு இருக்கும், அல்லது காதணி குத்துறதுக்கான ஒரு நிகழ்வு இருக்கும், அல்லது பிறந்த நாள் விழா, அல்லது கட்சி சார்ந்த விழா, ஏதோ ஒரு விழா இருக்கும். அவர் அங்கே போயிட்டாருன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இறந்துருப்பாரு, அவங்க வீட்டுக்கு போகணும்பாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மனுஷி ஆயிருக்கும், அங்கே போயிட்டு போயிடலாம்பாங்க. இதெல்லாம் திட்டமிடாம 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 ஏறக்குறைய ஏழு எட்டு மணி நேரங்கள் வந்து அதுக்காக செலவு பண்ண வேண்டியது. ஒரு இடத்துல இல்லை, அங்கிருந்து இருபது கிலோமீட்டர், அங்கிருந்து நாற்பது கிலோமீட்டர் இழுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் தன்னை பக்குவப்படுத்திக்கிற தலைவராக விஜய் தன்னை நிலைநிறுத்திக்குவாராங்கிற பல்வேறு கேள்விகள் அதுக்குள்ள இருக்கு. ஏன்னா தலைவங்கிறது சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. விஜய் அதில் எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கார், அல்லது எந்த அளவுக்கு அவரை பக்குவப்படுத்துறதுக்காக அவர் தயாராகி கொண்டிருக்கிறார், இதெல்லாம் வச்சுதான் அரசியல் களம் தீர்மானிக்குமே ஒழிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உடனே வந்து ஆட்சியை பிடிச்சிருந்தெல்லாம் நடக்காது. அது அவ்வளவு எளிதில் நடக்காது. அதனால கூட்டணி மாறுமா மாறாதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இன்னைக்கு சூழல் மாற வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே
நாளைக்கு மாறலாம், அடுத்த வருஷம் மாறலாம். அது கடைசி நேர நிகழ்வு. கூட்டணிங்கிறது கடைசி நேர கணக்கு. நேற்றில் அந்த கூட்டணியில் கடந்த காலங்களில் எல்லா தேர்தல்களையும் விடுதலை சிறுத்தைகள் திமுகவோட அங்கே வச்ச அத்தனை தேர்தல்களிலும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். கொள்கை இருக்குது, சமூக நீதி அடிப்படையில் ஒரு கொள்கை அஜெண்டாக்கள் எல்லாம் ஒன்றா இருக்குது. முரண்பட்ட கொள்கையில் ஒன்றும் திமுகவில் இல்லை. அப்படிங்கும்போது எதுக்கு அணி மாறணுங்கிற ஒரு கேள்வி வரத்தான் செய்யும்.
ஓகே
ஒருவேளை இதையெல்லாம் கடந்து பிணக்குகள் வந்தால் வெற்றியை நோக்கி நகர வேண்டிய சூழலும் வரலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. கூட்டணி மாறுறது ஒன்றும் கொலை குற்றமாக இங்கே யாரும் கருதுறது இல்லையே.
இறுதியா மருத்துவர் கிண்டியில இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில ஒரு மருத்துவர் குத்தப்பட்டிருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து அந்த நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. விசிகாவினுடைய பார்வை என்ன?
இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறது அது காரணம் காட்ட முடியல. அது பல்வேறு செய்திகளை சொல்கிறாங்க. ஒரு தாய் துடிச்சிட்டு இருக்கிறத பார்த்த ஒரு பையன் எமோஷன் ஆகி அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அது செய்தது மிகப்பெரிய தவறு.
ஆனால் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழும் போது மேற்கொண்டு அது ந நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பாதுகாப்பு உத்திகளை நம்ம கையாளணுமோ அதெல்லாம் கையாளணும். இன்னைக்கு காலையினுடைய செய்தி, மருத்துவர் அங்கே வர்ற பார்வையாளர்களுக்கோ அல்லது நோயாளிகளுக்கோ அந்த பட்டை அணிவிச்சு ஒரு இது கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒரு உத்தி. இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பை பலப்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கு மருத்துவர்கள்ங்கிறது சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தங்க. மருத்துவர்கள் மட்டுமல்ல, வக்கீல்கள். ஏன்னா சிக்கலான வழக்குகளை எதிர்கொள்கிற வக்கீல்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ மக்களுக்காக பல்வேறு தளங்களில் வேலை செய்கிறவர்களுக்கு குறைந்தபட்சம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை. அதே சமயத்தில் சுய பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குது, அதையும் அவங்கவுங்க செஞ்சுக்க வேண்டியதும் ஒரு கடமை இருக்குது. இதில் அரசு துரிதகதமாக உடனே அதை நடவடிக்கை எடுத்து அந்த தம்பியை, ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய உள்நோக்கம் என்ன, அல்லது பின்புலத்தில் யாராவது இருக்காங்களா, அல்லது தன்னிச்சையாக ஒரு சென்டிமெண்ட்னால அவன் பண்ணிட்டானாங்கிறது நீ போக போக தான் தெரியும். இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கொட்டு சட்டம் ஒழுங்கே பாதிச்சிருச்சுங்கிறதை ஏற்க முடியாத ஒன்று. நடக்கிற சம்பவங்கள் அங்கங்கே நடக்கத்தான் செய்யுது. அரசு திட்டமிட்டு செய்கிறது இல்லை.